வணக்கம் மக்களே, நான் உங்கள் Chandrasekaran. Coimbatore Kalapatti லெமன் ட்ரீ ஹோட்டலுக்கு நியர்பையில் அமைந்துள்ள ஒரு ரெசிடென்சியல் பிளாட்டு தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அழகான வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் House.Coimbatore சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிடென்சியல் டிடிசிபி பிளாட் உங்களுக்கு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா ஏர்போர்ட்லேருந்து 5 கிலோமீட்டருங்க, 5 கிலோமீட்டரு. காளப்பட்டி டு சரவணம்பட்டி ரோட்டில் தாங்க இது எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு. காளப்பட்டி டு சரவணம்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 20 மீட்டருங்க, ஒரு தேர்டு சைட்டு செகண்ட் சைட்டு அந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப க்ளோஸ் டு மெயின் ரோடுங்க. சரவணம்பட்டி டு காளப்பட்டி போகிற ரோட்டில் காளப்பட்டி எக்ஸாக்டாக காளப்பட்டி லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. லெமன் ட்ரீ ஹோட்டலுக்கு நியர்பையில், மெயின் ரோட்டுக்கு நியர்பைலேயே அமைந்திருக்கிறதுனால உங்களுக்கு பங்களா கட்டுறக்கு, பெரிய அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறக்கு சூப்பரான இடங்க, அருமையான இடம் இது வந்து. இது நான் போயிட்டுருக்கு 30 ஃபீட் ரோடுங்க. பார்த்துட்ருக்கு இதுதான் நம்ம பார்க்க போகிற சைட்டு. இதுதாங்க 40 × 70ங்க, 2800 ஸ்கொயர் ஃபீட்டு, 4.2 சென்ட்டுங்க, 6.5 சென்ட்டு, 40 × 70ங்க. தெற்கு பார்த்த மாதிரி சவுத் ஃபேஸிங் சைட்டுங்க. 30 ஃபீட் ரோடு, டிடிசிபி அப்ரூவலுங்க, 30 அடி ரோடு. 6.42 சென்ட்டுங்க. மெயின் ரோட்டுக்கு நியர்பைலேயே தான் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you.